Hi friends, welcome to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப சத்தான டேஸ்டியான இனிப்பு ராகிக்கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் பசங்களுக்கு இதை கொடுக்கலாங்க. அதே மாதிரி ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது பசங்களுக்கு ஒரு டம்ளர் கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. வாங்க இந்த சுவையான இனிப்பு ராகிக்கூழ் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ராகி மாவு ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மாவாக எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அரைச்சிருந்த ராகி மாவாக இருந்தாலும் சரிங்க. நான் இன்றைக்கி கடையில் வாங்கின ராகி மாவு தான் எடுத்திருக்கேங்க. ராகி மாவு எடுத்த டம்ளர்லேயே ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க, கட்டிகள் இல்லாமல். இப்போது நல்லா வந்து கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை தனியாக ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாங்க. இனிப்பு ராகிக்கூழ்னால நான் இன்றைக்கி வெல்லம் சேர்த்து தான் செய்கிறேங்க. நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்து செய்யலாங்க, இல்லைனா ஒயிட் சுகரும் சேர்த்துக்கலாம். அது உங்களோட விருப்பம்தாங்க. இப்போது வெல்லம் கரைக்கிறதுக்கு சாஸ்பேன் ஒன்று எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேங்க. நம்ம ராகி மாவு எடுத்து அதே டம்ளரில் அந்த டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. வெல்லம் வந்து பாகுப்பதெல்லாம் தேவையில்லைங்க, கரையணும். அதனால நிறைய தண்ணி சேர்த்துற வேணாம். கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஒரு அடுப்பில் நான் வந்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். வெல்லம் நல்லா கரையட்டுங்க. இப்போ இன்னொரு அடுப்பில் ராகி கூழுக்கு நம்ம தண்ணி அளவு சேர்த்துக்கலாங்க. அதுக்கு கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்திருக்கேங்க. நம்ம ராகி மாவு எடுத்த அதே டம்ளரில் ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி இப்போதைக்கு நம்ம ஆறு டம்ளர் சேர்த்திருக்கோங்க. உங்களுக்கு ராகிக்கூழ் நல்லா வெந்து வரும்போது ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா மட்டும் சுடு தண்ணி கூட எக்ஸஸாக நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த சைடு அடுப்பில் வந்து நமக்கு வெல்லம் நல்லா வந்து கரைஞ்சி வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு ராகி கூழுக்கு தண்ணி வந்து எந்த அளவுக்கு கொதிச்சிருக்குன்னு நம்ம பார்க்கலாங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க ராகி மாவை சுடு தண்ணியில் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மாவை சேர்த்துட்டு நல்லா கை விடாமல் ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இந்த ராகிக்கூழை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம இடையில இடையில கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா கீழே நமக்கு பிடிச்சிரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இனிப்பு ராகிக்கூழ்னால இனிப்பு ராகிக்கூழுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு தர்றதுக்கு கால் பிஞ்ச் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கிறனால நல்லா வெந்து வரணுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டுங்க, நல்லா கொதிச்சு வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இன்னமும் நம்மளுக்கு கொஞ்சம் வேகணுங்க. நல்லா அந்த பச்சை வாசனையும் போகணும், ராகி மாவும் நல்லா வெந்து வரணும். இன்னும் ஒரு நாலு நிமிஷம் கிட்ட நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ ஒரு நாலு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. ராகிக்கூழ் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க.
நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளை தண்ணியையும் ராகி கூழோடு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இந்த வெல்லம் வந்து அளவு கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். அப்போ நீங்கள் அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துற வேணாங்க. இப்போ வெல்லம் சேர்த்துட்டு உடவை நல்லா வந்து எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிறது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ராகி கூழுக்கு நம்ம வாசனை தர்றதுக்கு சுக்குத்தூள் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சுக்குத்தூள் சேர்க்கும்போது ராகி கூழோட மணம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேங்க. ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, நல்ல சுவையான நல்ல மணமான ராகி கூழ் சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இதே அளவுகளோடு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.